ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளை காலையில் நம்ம இட்லி ஊற்றணுன்னா முன்னாலே இட்லி அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சுட்டு 4 மணி நேரம் கழித்து அதை கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாதான் மறுநாள் மார்னிங் அது ஃபர்மெண்ட் ஆகி நம்ம இட்லி ஊற்ற முடியும். இதே நம்ம கையில் இட்லி ப்ரீமிக்ஸ் இருந்தால் நம்ம நைட்டு அந்த மாவை கரைச்சி வச்சிட்டோம்னா நாளை காலையில் நம்ம இட்லி ஊற்றிடலாம். இட்லி ப்ரீமிக்ஸ் எப்படி செய்யலான்ற வீடியோவை போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் இந்த ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் இந்த ப்ரீமிக்ஸ் செய்யறதுக்கு டைம் இல்லை, பட் இந்த ப்ரீமிக்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. நான் நிறைய ப்ராடக்ட் சேல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ப்ராடக்டை நான் உங்களுக்கு கொரியர் மூலம் சென்ட் பண்ணிடுறேன். Thank you.